பவுல் சொல்றாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இந்த உலகத்துல முக்கியமானது எதுன்னா, கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு முக்கியமானது எது? விசுவாசம். மனுஷகுமாரன் வரும்போது பூமியிலே விசுவாசத்தை காண்பாரோ? விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். வசனம்லாம் தெரியும், ஆனா விசுவாசிக்க தான் முடியல. போராட்டங்கள் வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது நம்மால என்ன செய்ய முடியல? விசுவாசிக்க முடியல, விசுவாசித்து ஓட முடியல. அவிசுவாசத்துக்கோ அல்லது அற்ப விசுவாசத்துக்கோ இடம் கொடுத்து சோர்ந்து போய் மூலையில உட்கார்ந்து அழ ஆரம்பிச்சிடும். இப்படிலாம் நடந்துருச்சே, எனக்கு இப்படிலாம் நடக்கலாமா, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி பல காரியங்களை யோசித்து யோசித்து விசுவாசித்து வீர நடை போட வேண்டிய நாம ஒரு மூலையில உட்கார்ந்துடுறோம், சோர்ந்து போறோம். அப்பெல்லாம் நாம ஒன்னும் யோசிக்கணும், விசுவாச துவக்கிறவர் அவர்தான், விசுவாசத்தை முடிக்கிறதும் அவர்தான். நம்ம வேலை என்ன வேலை? கொடுத்த விசுவாசத்தை காத்துக்கொள்ளணும். அவர் கொடுத்துட்டாரு, கடைசி வரைக்கும் அதை என்ன செய்யணும்? காத்துக்கொள்ளணும். மனுஷகுமாரன் வரும்போது பூமியில விசுவாசத்தை காண்பாரோ? ஆபிரகாமுக்குள்ள இருந்த சந்தேகத்தை விரட்டிட்டாரு, அதற்கு முன்னாடி பயத்தை விரட்டிட்டாரு. இப்ப அவனுக்குள்ள முழுமையான விசுவாசம் வந்துருச்சு. என்ன விசுவாசம்? ஆதியாகமம் 22:1 வாசிக்கிறோம், அங்கேயும் வாசிக்கிறோம். இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தர் ஆபிரகாமை சோதித்தார். என்ன சோதனை அது? விசுவாச சோதனை, விசுவாச பரீட்சை. விசுவாசத்துல தேறிட்டானா, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா, ஏதாவது ஒரு போராட்டம் வந்தா விசுவாசத்துல நிலைச்சிருப்பானா, அல்லது அவ்விசுவாசத்துக்கோ அற்ப விசுவாசத்துக்கோ இடம் கொடுத்து நம்மை விட்டு விலகி போயிடுவானோ? பரீட்சை வைக்கலாம், டெஸ்ட் பண்ணலாம், சோதிச்சு பார்க்கலாம் அப்படின்னு ஆண்டவர் அவனுக்கு ஒரு சோதனை கொடுக்கிறார். என்ன சோதனை? நீ காத்திருந்து பெற்ற பிள்ளைய எனக்கு போய் என்ன செய்ய, மோரியா மலையின் ஒன்றில தகன பலியிடு அப்படின்னு சொல்றாரு. உடனே அதற்கு கீழ்ப்படிஞ்சிட்டான். கீழ்ப்படிஞ்சு மகனை கூட்டிட்டு போயிட்டான். கூட்டிட்டு போய் வெட்டுற வரைக்கும் போயிட்டான். ஆண்டவர் தடுத்தாரு. நீ இந்த அளவுக்கு கீழ்ப்படிஞ்சதே எனக்கு போதும், பாவம் பிள்ளைய பலி கொடுக்க வேண்டாம். நீ கீழ்ப்படிறியா இல்லையான்னு பார்க்கறதுக்கு தான் உன்னை டெஸ்ட் பண்ணேன். ஆனா நீ உன் பிள்ளைய கொடுக்குற அளவுக்கு துணிஞ்சிட்ட, உன்னை குறித்த அறிவு எனக்கு வந்துருச்சு. நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது நான் அறிந்திருக்கிறேன். பயப்படுறவனுக்கு பேரு அவிசுவாசி, சந்தேகப்படுறவனுக்கு பேரு அற்ப விசுவாசி, கீழ்ப்படுகிறவனுக்கு பேரு விசுவாசி. எபிரேயர்ல 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல அந்த நிருபத்தை எழுதினவர் சொல்றாரு, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடி நீங்கள் என்ன செய்யுங்க? எச்சரிக்கையாயிருங்க. அதே அதிகாரத்தில் கடைசி வசனத்தில் வாசிக்கிறோம், அவர்கள் அவிசுவாசத்தினால கானான் தேசத்துக்குள்ள பிரவேசிக்கல. அப்ப விசுவாசம், அதற்கு எதிர்மறையான வார்த்தை அவிசுவாசம். அவிசுவாசம் இருந்தா அந்த இருதயத்துக்கு ஆண்டவர் கொடுக்கிற பேர் என்ன பேரு? பொல்லாத இருதயம். நம்முடைய இருதயத்துக்குள்ள ஒரு நாளும் அவிசுவாசத்துக்கு இடம் கொடுத்துடவே கூடாது. ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். அவிசுவாசத்துக்கு ஒரு நாளும் இடம் கொடுத்துடக்கூடாது. அற்ப விசுவாசத்துக்கு ஒரு நாளும் இடம் கொடுத்துடக்கூடாது. முழுமையான விசுவாசத்தோடு கடைசி வரைக்கும் தேவன் நமக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்துல தொடர்ந்து ஓட வேண்டும். ஆமென். இப்பெல்லாம் நீங்க ஆமென் சொல்லணும், ஏன் சொல்ல மாட்டீங்க? தேவன் நமக்கு விசுவாசத்தை கொடுத்திருக்கிறாரு. அந்த விசுவாசத்தை காத்து கொண்டு தேவன் நமக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்துல தொடர்ந்து ஓடணும். அல்லேலூயா. அதான் சொல்றார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடிச்சேன். ஓட்டத்தை முடிக்கிற வரைக்கும் விசுவாசத்தை காத்துக்கொள்ளணும். கண்டதெல்லாம் காத்துக்கொள்றோம், ஆனா முக்கியமா காத்துக்கொள்ள வேண்டியது விசுவாசத்தை கடைசி வரைக்கும் காத்துக்கொள்ளணும். வேதத்துல வாசிக்கிறோம், அவர்கள் விசுவாசத்தோடு மரித்தார்கள் அப்படின்னு. எதோடு மரித்தாங்களா? மரிக்கும் போது கூட அவங்களுக்கு என்ன இருந்ததுன்னா விசுவாசம் இருந்தது. கிறிஸ்துவுக்காக மரிக்க வேண்டிய சூழ்நிலை வந்தா கூட அந்த மரண தருவாயில கூட விசுவாசித்தாங்களாம். ஆனா நம்மளால முடியுமான்னு கேட்டா கொஞ்சம் யோசிக்கணும். ஆனா அந்த அளவுக்கு பரிசுத்தவான்கள் ஏற்கனவே உள்ள கிறிஸ்துவுக்கு சாட்சியா இருந்தவர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. நீங்களும் நானும் அப்படிதான் வாழணும். ஆமென். கடைசி வரைக்கும் விசுவாசத்தை காத்துக்கொள்ளணும். வேதம் சொல்லுகிறது 24ஆம் அதிகாரம் முதல் வசனம், ஆதியாகமம் 24 முதல் வசனத்துல வாசிக்கிறோம். வாசிங்க.
ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானான்.
முதிர்ந்தவனானான்,
கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும்
கர்த்தர் சகல காரியங்களில் அவன் என்ன செஞ்சாரா? ஆசீர்வதித்தாரா. ஒரு காரியம் அல்ல, முதிர் வயது வரைக்கும் அவனை நடத்தி கொண்டு வந்தார். எல்லா காரியங்களிலும் அவன் என்ன காரியத்தை செஞ்சாலும் அந்த காரியத்தில் எல்லாம் கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு இருந்தது. ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதித்தார், முதிர் வயது வரைக்கும் நடத்தினார். அவனுடைய எல்லா காரியங்களிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது.
இப்ப நம்மள வேதம் சொல்லுகிறது, நம்மை ஆபிரகாமின் சந்ததிகள் என்று சொல்லுகிறது, ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று சொல்லுகிறது. ஆபிரகாமை போல நீங்களும் சுதந்திரவாளிகள், கிறிஸ்துவோடு உடன் சுதந்திரவாளிகளாய் இருக்கிறீர்கள் என்றெல்லாம் வேதம் சொல்லுகிறது. கலாத்தியர் 3ஆம் அதிகாரத்தை வீட்டில் போய் வாசித்து பாருங்க. ஆபிரகாமை பற்றியும் இயேசுவை பற்றியும் நம்மை பற்றியும் சொல்லியிருக்கு. ஆபிரகாமை பற்றியும் கிறிஸ்துவை பற்றியும் நம்மை பற்றி சொல்லியிருக்கு. விசுவாச மார்க்கத்தார் எவர்களோ அவர்கள் ஆபிரகாமோடு கூட ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். யாரெல்லாம் ஆபிரகாமின் விசுவாசத்தை சார்ந்து கொண்டிருக்கிறோமோ அவர்கள் எல்லாரையும் கர்த்தர் என்ன செய்கிறார்? ஆசீர்வதிக்கிறார். ஆபிரகாமுக்கு என்ன ஆசீர்வாதங்களை கொடுத்தாரோ அத்தனை ஆசீர்வாதங்களையும் ஆபிரகாமின் பிள்ளைகளுக்கு கொடுக்கிறார். ஆபிரகாமின் பிள்ளைகள்னா யாரு? ஆபிரகாமின் விசுவாசத்தை யாரெல்லாம் சார்ந்து கொள்ளுகிறார்களோ அவர்களெல்லாம் ஆபிரகாமின் பிள்ளைகள். அல்லேலூயா.